அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் மக்களே. நம்ம எம்ஜே ஹேண்ட்மேட்ல வந்து பாத்தீங்கன்னா நியூ ஸ்டார்ட் அப் வந்து பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு தானே பாக்குறீங்க. இன்னைக்கு நம்ம எம்ஜே ஹேண்ட்மேட்ல வீட்ல இருந்து சுயதொழில் பண்ற பெண்களுக்காக ப்ரீ ப்ரமோஷன் ஆப்ஷன் வந்து ஓபன் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பெண்கள் வீட்ல இருந்து சின்ன சின்ன சிறுதொழில் பண்ணிட்டு வருவாங்க. அப்படிப்பட்ட பெண்களுக்கு அவங்களோட ப்ராடக்டை மக்கள் மத்தியில எப்படி கொண்டு போய் சேர்க்கணும்னு தெரியாம இருக்கும். அவங்களுக்காகத்தான் நம்ம எம்ஜே ஹேண்ட்மேட் வந்து ப்ரீ ப்ரமோஷன் ஆப்ஷன் வந்து பண்ணியிருக்கோம். இது எதனாலனா, நிறைய பெண்கள் வீட்டுல இருந்து சுயதொழில் செய்வாங்க. இருந்தாலுமே அவங்களுக்கு வெளியில கொண்டு போய் மார்க்கெட்டிங் பண்றது வந்து ரொம்பவே கஷ்டமான விஷயமா இருக்கும். அப்படிப்பட்ட எல்லா பெண்களுக்காக தான் இது வந்து ஓபன் பண்ணியிருக்கேன். ஏன்னா நானும் அந்த கஷ்டம்லாம் பட்டு தாங்க வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து பார்க்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, ரொம்பவே அவங்க வீட்டுக்குள்ளே இருந்துட்டு நிறைய பேர் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களா இல்ல சின்ன பிள்ளை மாதிரி பொம்மையை வச்சு விளையாண்டுட்டு இருக்கிற, தேவையில்லாம இருக்க, அதை இதை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி எல்லாரோட ஏச்சு பேச்சுக்களையும் தாண்டி இன்னைக்கு அவங்க தொழில ஒரு சிங்கப்பெண்ணா வந்து இன்னைக்கு வெற்றி நடை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷம் தாங்க. ஏன்னா நம்ம அடுத்தவங்க பேச்சை என்னைக்கு கேட்கிறோமோ நம்ம லைஃப்ல என்னைக்குமே முன்னேற முடியாதுங்க. இதுக்கு வந்து இவங்க வந்து ஒரு எடுத்துக்காட்டு. இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளத்துல இருக்கிற காயத்ரி அவங்க தான். இவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட எல்லா வீட்டு விசேஷங்களுக்குமான பிளேட் டெக்கரேஷன் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களோட பேஜ் வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல குகா பிளேட் டெக்கர்ஸ் அப்படின்னு வந்து இருக்கும். நீங்க வந்து ஆன்லைன் ஆர்டர்ஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பா உங்களுக்கான அனைத்து விசேஷங்களுக்குமான பிளேட் டெக்கரேஷன் ரொம்ப சிறந்த முறையில வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு கண்டிப்பா தேவைப்பட்டுச்சுன்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட உங்களுக்கு எப்படி கஸ்டமைஸ் வந்து பண்ணி தரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஏத்த மாதிரி நல்ல முறையில வந்து உங்களுக்கான கஸ்டமைஸ் ப்ராடக்ட் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து இவங்க இந்த அளவு வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்னா அதுக்கு அவங்களோட தன்னம்பிக்கை மட்டும்தாங்க காரணம். எப்பயுமே மற்றவர்கள் பேச்சை கேட்டு வந்து நம்மளோட இருக்கிற நமக்கு பிடிச்சிருக்கிற வேலையை வந்து செய்யாம இருக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஏன்னா சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம ஏன் அதை செய்யணும் அப்படின்ட்டு ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அப்படி யாருமே விடுறாதீங்க. உங்களுக்கு ஒரு கோல் இருக்கு, அதை அச்சீவ் பண்றதுக்காக நீங்க கண்டிப்பா ஓடிட்டே இருங்க. உங்களுக்கான வெற்றிகள் வந்து கண்டிப்பா கிடைக்கும். அதே போலதான் இன்னைக்கு வந்து நம்ம குகா பிளேட் டெக்கர்ஸ் வந்து காயத்ரி அவங்க ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா இந்த சுயதொழில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான சப்போர்ட்டை வந்து நம்ம எப்பவுமே கொடுக்கணும். நன்றி, வணக்கம். இது போல உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் இருந்தாலும் அவங்களே வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ண சொன்னோம்னா அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப நன்றிங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கு. நன்றி, வணக்கம்.